வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போது ரஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஃபேன்ஸ். அதில் ஒரு ரஸ்லரை பிடிச்சிட்டுனா தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ரஸ்லரையே ஒரு சில நேரத்தில் பல விதத்தில் ரசிகர்கள் புண்படுத்தப்பட்டு அவங்கள கேவலப்படுத்தி விட்டுருக்குறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின ரஸ்லர்ஸை ரசிகர்களே வச்சு செய்த தருணங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டை நம்ம ரெஸ்லிங் கிங் 2ல் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜான்சனாவை பற்றி தான். ஜான்சனா எவ்வளோ பெரிய பிளேயர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சீனா அப்படின்னாலே ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஜான்சனாவுடைய பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இருந்த நேரம், அந்த நேரத்தில் ஜான்சனாவை பற்றின ஒரு அபதூரதான செய்தி வந்துருச்சு. என்ன தெரியுமா? ஜான்சனா செத்துட்டாரு. இந்த நியூஸை கேட்ட மற்ற ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து RIP John Cena, John Cena memorial, John Cena எங்களை விட்டு போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டுட்டு இது ஜான்சனா காதுக்கு போயிருச்சு. என் அன்பான ரசிகர்களே, நான் இன்னும் சாகலை, நான் செத்துட்டேன்னு சொன்னது ஃபேக்கான நியூஸு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவையே கும்பிட வச்சுட்டானுங்க. எஸ், அன்னைக்கு செத்தது ஜான்சனா கிடையாது, ஒரு நியூஸுக்காக ஜான்சனா செத்துட்டாருன்னு ஒரு ரசிகர்கள் பிறப்புன்னு ஒரு நியூஸி காட்டு தீயா பரவி ஜான்சனாவை சாகவே அடித்து ஜான்சனாக்கு மெமோரியலே போட வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் உங்களை மாதிரி என்ன மாதிரி ரசிகர் தான். இதுக்கப்புறமா நான் சொல்கிறது இப்போ சமீபத்தில் நடந்தது. ரேமஸ் ஸ்டுடியோடைய அங்கிளான ரேமஸ் ஸ்டுடியோ ஜூனியர் வந்து இறந்து போனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நிறைய நியூஸ் சேனல்ஸ், குறிப்பாக நான் சொல்கிறேன் நம்ம தமிழ்நாட்டு நியூஸ் சேனலுக்கு முக்கிய புளியிற சரணம் உண்டு. நிறைய அமெரிக்காவில் கூட சில நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நடந்திருக்கிறான், பிரிட்டனில் நடந்திருக்குதான், யூகேல நடந்திருக்கிறான். மொட்டையாக பார்த்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டுடியோ இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு விசாரிக்காமல் சின்ன சின்ன லோக்கல் சேனல்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, RIP Rey Mysterio, Rey Mysterio ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற மல்யுத்த வீரர், முகமுடிக்கு சொந்தக்காரர், அவருடைய புள்ள டாமினிக் வருத்தத்தில் இருக்கார், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, இந்த மாதிரி தப்பு தப்பான செய்தியாக பரப்பிட்டாங்க. ரேமஸ் ஸ்டுடியோ இதை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அங்கிள் ரேமஸ் ஸ்டுடியோ இறந்ததுக்கு நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், அவர் தான் ஒரிஜினல் ரேமஸ் ஸ்டுடியோ, நான் ரேமஸ் ஸ்டுடியோ எப்பவுமே வந்து ஜூனியர் தான், அவர் தான் ரேமஸ் ஸ்டுடியோ சீனியர் அப்படிங்கிறத விளக்கியிருக்கிறாரு. ஏன்னா இறந்தது அவர் அங்கிள், ஸோ வேறு எதுவும் பேச முடியாது, எப்படி பேசியிருக்கிறாரு. ரேமஸ் ஸ்டுடியோ அங்கிள் அவர் தான் ஒரிஜினல் ரேமஸ் ஸ்டுடியோ, அவரை எல்லாருமே ரேமஸ் ஸ்டுடியோ சீனியர்னு சொல்லுவாங்க. அவர் இறந்ததுக்கு நம்ம ரேமஸ் ஸ்டுடியோ ஜூனியரை பார்த்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்லா இருக்கிற மனுஷனை சாகடிச்சிட்டாங்க.
ஸோ அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரஸ்லிங் கிசு கிசு. ஆக்சுவலி என்னென்னு கேட்டிங்கன்னா WWE பொறுத்த வரைக்கும் ஒரு மேல் ஃபீமேல் ஒரு ரொமான்ஸ் ஸ்டோரி உருவாக்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம். பட் ஆனால் அதர் ரஸ்லிங் கம்பெனியில் மேலுக்கும் மேலுக்குமே ஒரு ரொமான்ஸ் ஸ்டோரி கொண்டு போவாங்க. அந்த வகையில் நம்ம ஜான் மாக்ஸ்லி இருக்கார்ல, அவரு கூட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த சின்ன கிளிப்ஸை நான் அங்கங்கே போடுறேன். ஸோ இப்போது ஃபேன்ஸ் மத்தியில் இந்த ஏஏ டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்குது. அதில் ஒரு கிளிப்பை நீங்களே பாருங்கள், சொல்லுங்கள் எப்படி இருந்தது? ஏஏ அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு விஷயம் கிடையாது, அது வந்து அழிவின் ஆரம்பம். ஏஏ அப்படின்னு வந்ததுனால உலகம் அழிய தான் ஆரம்பிக்க போகுது. இப்போ எப்படி சொல்ல, ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்கும்போது ஸோ அவங்கள ஒன்று சேர்த்து இந்த மாதிரி ஏஏ அப்படிங்கிறது கேவலப்படுத்துது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், டிக்டாக்கை பேன் பண்ணதுக்கு இந்த ஏஏ பேன் பண்ணியிருக்கலாம். தேவையில்லாத விஷயங்கள் நம்ம யூடியூப்பை ஸ்க்ரோல் பண்ணும்போது கூட இந்த மாதிரிலாம் காட்டுறாங்க, அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி தான் இப்படி ஒன்று ஜே அண்ட் ரியா ரிப்ளை பற்றி வந்திருக்குது. அண்ட் இதை விட மோசமானதை நான் ஒன்று காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். எப்படிப்பட்ட மனுஷன். எப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்வாங்க, ராக்குக்கும் ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்வாங்க, ஃபேன்ஸ் இருக்கிற ஆளுக்கு ஹேட்டர்ஸ் இருக்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு இப்படிலாம் காட்டலாமா? இது தேவையில்லாத விஷயம். ஆக்சுவலி இது ஒரிஜினல் கிடையாது, இது ஏஏ. இப்போ புதுசாக நம்ம ரஸ்லிங் ஃபேன்ஸ் பார்க்குறோம், நமக்கு தெரியும் இது ரியல்னு. புதுசாக இப்போ நானே யூடியூப்பில் சில ஷார்ட்ஸ் பார்க்குறேன், என்னத்தெல்லாமோ பேசுகிறானுங்க, ரஸ்லிங் ஃபேக்கு உங்களுக்கு தெரியாதான்னு. ஏன்டா நாங்கள் wrestling சேனல் நடத்தி என் வியூவர்ஸ் ஒரு 10,000 பேர் இருப்பாங்களா, அந்த 10,000 பேருக்கும் அது எப்படிப்பட்ட ஷோ, அது எப்படி நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் இவனுங்க நார் அடிச்சுட்டே இருக்கானுங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்படி ஒரு வீடியோ ஒரு காமன் ஆடியன் பார்த்தா, ஓ டபிள்யூடபிள்யூ இப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆக்சுவலி இது ரியல் கிடையாது, ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட மல்யுத்த வீரருக்கு கேவலப்படுத்தப்பட்ட ஒரு வீடியோ. இது முழுக்க முழுக்க ஃபேக். ஏஏ டெக்னாலஜி அழிவின் ஆரம்பம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. அடுத்தது சொல்கிறது பார்த்தீங்கன்னா Roman Reigns. 2018 அந்த நேரத்தில் ரோமன் ரெயின்ஸுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் போயிட்டு, because அவருக்கு செகண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்துருச்சு, என்னது லுக்கிமியா, பிளட் கேன்சர். ஸோ அதை க்யூர் படுத்துறதுக்காக சில நாட்கள் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் ரசிகர்கள் இருக்கிறாங்களே, ரொம்ப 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 நல்ல ரசிகர்கள், அவரை எந்த அளவுக்கு வச்சு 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 செய்யணுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லட்டா, ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போய் முடியெல்லாம் கொட்டிருச்சான். அதுக்கப்புறமா Roman Reigns வந்து ஐப்பட விற்கிற மாதிரி ஆயிட்டாராம். ரோமன் ரெயின்ஸுக்கு மொட்டை அடித்த டெம்ப்ளேட்டை போட்டு ரோமன் ரெயின்ஸின் தற்போதைய பரிதாப நிலைகள், Roman Reigns இதுக்கப்புறம் வரமாட்டார், Roman Reigns நீண்ட நாள் உயிரோடு இருக்க மாட்டார், எச்சச்சா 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 கச்சச்சா. ரோமன் ரெயின்ஸுக்கு பிளட் தேவைப்படுகிறது, அவர் ரேடியேஷன் தெரப்பி எடுத்ததுனால முடியெல்லாம் கொட்டிருச்சு, மொட்டை அடித்து விட்டார்.
ரூமர் பலவிதம். ஆனால் இதெல்லாம் திருப்பி கொடுக்குற மாதிரி இந்த நியூஸ் ஒரு 4-5 மாதமாக பயங்கரமாக போயிட்டு இருந்தது. Roman Reigns 4 மாதத்தில் டபிள்யூபிள்யூக்கு வராட்டா இந்த நியூஸ் இதை விட கேவலமாக போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் Roman Reigns திருப்பி வந்துட்டார். எப்படி போனாரோ அதே கெட்டப்பில் வந்து ஏன் எனக்கு எதுவுமே இல்லையா, நல்லா தாயா இருக்கேன், கொஞ்சம் லுக்குமே லைட்டாக வந்தது, அதை க்யூர் பண்ணிவிட்டு வரதுக்குள்ளே எனக்கு RIP போடுற அளவுக்கு வந்துட்டீங்களடா அப்படின்னு இருந்தாங்க. ஆக்சுவலி இதை பரப்புனது வேறு யாருமே இல்லை, என்ன மாதிரி உங்களை மாதிரியான ஒரு ரஸ்லிங் ஃபேன்.
ரூசேவ் அண்ட் லானாவை பற்றி தெரியும். இவங்க ரெண்டு பேருமே டபிள்யூபியில் முன்னாள் ரெஸ்லர் தான். இவங்க 2023 பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க டிவோர்ஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, டபிள்யூபியில் ஒர்க் பண்ண டேமியன் ப்ரீஸ் கூட லிவிட் டுகெதர் மற்றும் கொஞ்சம் பர்சனல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா லானா இருக்கிறாங்க. இதனால தான் வந்து ரூசேவ் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் உண்மை என்னென்னா, ரூசேவுக்கு முன்னாடியே லானாக்கு டேமியன் ப்ரீஸை தெரியும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு தான். இதனால் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக லானா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நானும் டேமியனும் ஒரு நல்ல நண்பன், பர்சனலி நாங்கள் வெளியே போவோம், ஆனால் ரூசேவுக்கும் எனக்கும் ஏற்பட்டது எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆகலை, மன ரீதியாக எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆகலை அப்படிங்கிறனால தான் நீண்ட நாளுக்கு அப்புறமா நாங்கள் டிவோர்ஸ் பண்ணோம். இதுக்கும் டேமியன் ப்ரீஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ரசிகர்கள் பொய்யான செய்திகளை பரப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி லானா ரசிகர்கள் முன்னாடி டேமியன் ப்ரீஸை உயர்த்தி பேசியிருப்பார். பட் ஆனால் எல்லாம் ஓகே தான், ஆனால் மேபி இந்த நியூஸை மட்டும்தான் எனக்கு ஒத்துக்க முடியல. மேபி இது ரசிகர்கள் மூலியமாக பரப்பப்பட்ட பொய்யாகவும் இருக்கலாம், அல்லது உண்மையாகவும் இருக்கலாம்.
ஓகே, இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. ரஸ்லிங் கிங் 2வில் இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்களை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.